ஈர்ப்பு என்பது இயல்பு. இப்ப ஈர்க்கப்பட்டால் உடனே வந்து என்ன செய்யலாம்? சமூகத்தில் ஒரு பழக்கம் இருக்குது, இந்த காதல் என்ற பெயரை வைத்துக் கொண்டு களியாட்டம் நடத்துவது, காடு பீச்சு என்று எல்லாம் அலைந்து திரிவது. இதை islam அனுமதிக்கிறானே? அனுமதிக்கவே இல்லை. இந்த காதல் என்ற அடிப்படையில் ஈர்ப்பை வந்து நீங்க எப்படி விளங்கிக் கொள்ளக்கூடாது? காதலிக்கலாம் என்று நீங்க விளங்கிக் கொள்ளக்கூடாது. ஒருவரை பார்த்தால் அவரை திருமண இவள் மனைவியா வந்தால் நல்லா இருக்கும் என்று நினைப்பது வேறு, அவரை காதலிக்க ஆரம்பித்து பின்னால் சுற்றித் திரிவது என்பது வேறு. islam என்ன சொல்லுது என்றால், இந்த சுற்றித் திரிவதை islam வன்மையாக கண்டிக்கிறது. எந்த ஒரு ஆணும் எந்த ஒரு பெண்ணும் தனிமையிலே சந்திக்க கூடாது என்று மார்க்கம் தடை விதிக்கிறது. ஏன்? நீ ஒரு ஆணும் பெண்ணும் தனிமையிலே சந்தித்து விட்டால் அந்த இடத்துல தப்பு தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்பு அதிகம். பஞ்சை நெருப்பை கிட்ட வச்சா அது பத்துமா இல்லையா? இல்லை, நாங்கள் பத்தாம சேஃப்டி பண்ணி கொள்வோம், பாதுகாப்போம் என்று சொன்னா எங்களை நாங்களே ஏமாற்றிக் கொள்கிறோம். எனவே islam என்ன சொல்லுது? ஒரு ஆணும் பெண்ணும் என்று வந்துவிட்டால் அங்கு ஏதாவது தப்பு தாண்டா நடந்தால் அதனால் பாதிப்பை அதிகம் சுமக்க வேண்டிய பெண் தான். ஆணுக்கு பிரச்சனையே இல்லையே. எத்தனை பாதிப்பை ஆண் செய்தாலும் பாதிப்புக்கு அந்த ஆணுக்கு பிரச்சனையே இல்லை. அவன் போய்கொண்டே இருப்பான். பத்து என்ன, இருபது என்ன, நாற்பது பெண்களை கூட ஒன்றன் பின் ஒன்றாக திருமணம் செய்து கொண்டு போய்கொண்டே இருப்பான். யாருக்கு பாதிப்பு அதிகம்? பெண்ணுக்கு பாதிப்பு அதிகமா இல்லையா? கருவுற்றால், பிள்ளையை சுமந்தால், பெற்றெடுத்தால் மானம், மரியாதை, குடும்ப கௌரவம் அனைத்தையும் ஒரு நொடியில இழந்து விடுவாளே. அதனால islam என்ன சொல்லுதுன்னு சொன்னா, திருமணத்துக்கு முன்னாடி நீங்க சுற்றி திரியக்கூடாது, தனிமையில் சந்திக்க கூடாது, காடு பீச்சு பாக்கு என்று அலையக்கூடாது, ஒரு அந்நிய பெண்ணை ஒரு அந்நிய ஆண் தொடக்கூடாது. இதெல்லாம் islam சொல்லக்கூடிய சட்டம். இன்னைக்கு லவர்ஸ் என்று சுற்றி திரியிறாங்களே, இதெல்லாம் தப்புன்னு சொல்றேன். ஒரு அந்நிய ஒரு ஆண் ஒரு பெண்ணுடைய கையை ஸ்பரிசிக்க கூடாது, தொடக்கூடாது. தொடுவதை கூட விபச்சாரம் என்று islam சொல்கிறது. ஒரு மனிதனுடைய ஒவ்வொரு உறுப்பும் விபச்சாரம் செய்கிறது. கண் செய்கிற விபச்சாரம் கெட்டதை பார்ப்பது, காது செய்கிற விபச்சாரம் கெட்டதை கேட்பது, கை செய்கிற விபச்சாரம் கெட்டதை தொடுவது, கால் செய்கிற விபச்சாரம் கெட்டதை நோக்கி நடப்பது. கடைசியில உன் உள்ளம் ஆசைப்படுகிறது, உன் மர்ம உறுப்பு அதை உண்மைப்படுத்தும் அல்லது பொய்ப்படுத்தும் என்று எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவேதான் பார்வை முதல் கேள்வி முதல் தொடுகை வரைக்கும் islam விபச்சாரத்தை தொடர்புபடுத்தி சொல்கிறது. அப்ப தனிமையில சந்திக்கிறது, காதல் கத்தரிக்காய் என்று அலைந்து திரிவது, இவை அனைத்தும் மார்க்கத்திலே தடுக்கப்பட்டது. இதை islam அனுமதிக்கவே இல்லை. ஆனால் ஒருவனுக்கு ஒரு ஈர்ப்பு வந்துவிட்டது. islam என்ன சொல்லுது தெரியுமா? விருப்பம் வருகுதா, சம்பந்தப்பட்ட ஆளிடம் சென்று விருப்பத்தை சொல்லிவிடு. எப்படி சொல்லலாம்? ஒரு பெண் மீது எனக்கு ஆசை ஏற்பட்டா அந்த பெற்றோரை நாடி, உங்க பிள்ளையை நான் திருமணம் முடிக்க விரும்புறேன், அவளை வந்து நீங்க எனக்கு மனம் முடிச்சு தருவீங்களா, இப்படி கேட்கலாம். அந்த பெற்றோர் சம்மதித்தால், அந்த பெண்ணும் சம்மதித்தால் அந்த பெண்ணை மணந்து கொள்ளலாம் என்று islam சொல்கிறது. இதுதான் islam சொல்லக்கூடிய அந்த திருமண ஒழுங்கு.